நீலாம் ஏன்டா பிறந்த அப்படின்னு கேட்டா நம்ம ஒரு பதில் சொல்லுவோம்ல. சொந்தக்காரனே வரக்கூடாது தான்டா ஊருக்கு வெளியில வீடு கட்டி வச்சுக்கிறேன், முள்ளு வெட்டி போட்டது எப்படா தாண்டி வந்தேன்னு கேட்பாங்க. நீங்க இன்ட்ரோவர்ட்டா இருந்தா உங்களால கோடி கோடியா பணம் சம்பாதிக்க முடியாது. இதெல்லாம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இன்ட்ரோவர்ட்டா இருக்கேன்னு எவ்வளவு பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து புக்கு படிக்கிறனாலே நம்மளை கொலவெறியோட பாக்குறாங்க, யார்றா அவன் பூமர் அப்படின்னு. இப்போ ஏஆர் ரஹ்மான் ஃபர்ஸ்ட் பாட்டுக்கே ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டாரா?
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லா ஏஜ் குரூப்புமே ஸ்ட்ரெஸ்னால அதிகம் பாதிக்கப்படுறாங்க. அதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுனுமே அவங்களுக்கு தெரியல. நம்ம கூட இன்னைக்கு வந்து எழுத்தாளர் பார்த்திபன் இருக்காரு. அவருடைய அனுபவத்தை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி மேனேஜ் பண்ணுன்றதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
லைஃப்பில் ஸ்ட்ரெஸ் எப்படி சார் ஹேண்டில் பண்ணுறது?
லைஃப்ல முதல்ல இது ஸ்ட்ரெஸ்ஸா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாததை கூட நம்மளே அது ஸ்ட்ரெஸ்ஸா நினைச்சுக்கிறோம். அதனால முதல்ல அது ஸ்ட்ரெஸ்ஸா ஸ்ட்ரெஸ் இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சிலது வந்து உண்மையான நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூட நமக்கு முதல்ல பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ்ஸா தெரியும். கொஞ்சம் நின்று நிதானமா பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ள இருக்க ஆப்பர்ச்சுனிட்டி தெரிய ஆரம்பிக்கும். அதனால முதல் விஷயம் இது ஸ்ட்ரெஸ் தான் அப்படின்னு எடுத்த உடனே நம்ம முடிவு பண்ணிடாம அது என்ன அப்படின்னு கொஞ்சம் நின்று நிதானமா பார்த்தா தான் அது என்னன்றது தெரியும். அதுக்கப்புறம் அதுக்குள்ள என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு தெரியும். அதுக்கப்புறம் அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்ற வழி தெரியும். ஸோ முதல் நமக்கு தேவை வந்து நிதானம். எதையுமே எந்த பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் நிதானமா நின்று அதை ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா இப்போ பண்றதை விட இன்னும் பல மடங்கு வந்து பெட்டரா ஹேண்டில் பண்றதுக்கான வழி வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நான் என் லைஃப்ல இருந்து சில எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி, உங்களுக்கு கொஞ்சம் ஜாலியா இருக்கிற மாதிரி. ஏன்னா நான் காலேஜ் முடிச்சு வேலை தேட ஆரம்பிச்ச புதுசுல வேலையே கிடைக்காது. வேலை கிடைச்சாலும் ரெண்டு மாசம் ஒரு வேலைக்கு போவேன், சம்பளம் வராது. அப்புறம் அந்த வேலையை விட்டுருவேன், திருப்பி மறுபடியும் வேலை தேடுவேன், அப்புறம் மறுபடியும் இன்னொரு வேலைக்கு போவேன், அங்கே ஒரு ஒரு மாதம் சம்பளம் கிடைக்கும், அப்புறம் மறுபடியும் சம்பளம் இருக்காது. இதை விட்டுருவோன்னு வச்சுங்களேன். அப்போது எனக்கு வந்து டிவியில் ஏதாவது பண்ணணும், ஆங்கர் பண்ணணும், இல்லை நியூஸ் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அப்போது அது வந்து நான் சொல்கிறது வந்து நைன்டிஸோட எண்டில் டூ தௌசண்ட் ஸ்டார்டிங்கில் அப்போ தான் இந்த ப்ரைவேட் டிவி வர ஆரம்பிச்சது. சன் டிவி, ஜெயா டிவி மாதிரியான சேனல்ஸ். அதுக்கு முன்னாடிலாம் வெறும் டிடி, டிடிலே ஒரு மெட்ரோன்னு இருக்கும். அப்போது சன் டிவியில் ஒரு ஒரு கால் ஃபார் போட்டிருந்தாங்க, நாங்கள் ஆங்கர்ஸ் எல்லாம் ரெக்ரூட் பண்ணுறோம் அப்படின்னு. நான் என்ன பண்ணேன், நம்ம ஸ்டூடியோவுக்கு போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்து, அதுக்கெல்லாம் காசு கிடையாது, அது வீட்டில் க கஷ்டப்பட்டு காசு வாங்கி அந்த ஃபோட்டோவை ரெஸ்யூம் போ ரெடி பண்ணி ஃபோட்டோ அட்டாச் பண்ணி போய் போட்டு வந்துட்டேன் போஸ்ட் பாக்ஸில். அப்போதான் போட்டு வந்து சாயந்தரமாக வீட்டில் ஒரு எட்டு மணி நியூஸ் பார்க்குறேன், போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இதுக்கு அப்புறம் யாரும் போஸ்ட்மேன்லாம் டெலிவரியில் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் ஆச்சா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு, அதுக்கப்புறம் சன் டிவிக்கு மறுபடியும் கொஞ்சம் கேப் விட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ஜூன் மாதம் போல் மறுபடியும் அப்ளை பண்ணுறேன். அந்த போஸ்டல் ஸ்ட்ரைக்லாம் முடிஞ்சு கொஞ்ச நாள் ஆன பிறகு அப்ளை பண்ணிட்டு வந்தேன். வந்தால் அன்னைக்கு நைட்டு கலைஞர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஸோ எங்க வீட்டில் வந்து டேய் ரொம்ப பயங்கரமான ராசியா இருக்கு, நீ முதல் வாட்டி போட்ட போஸ்டல் ஸ்ட்ரைக்கு, இப்போ ரெண்டாவது வாட்டி அப்ளை பண்ணும்போது அவங்க வந்து ஓனரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் என்னை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ரெண்டாச்சு. அதுக்கப்புறம் அப்போ பிபிஓ மாதிரி கேபிஓன்னு ஒன்று இருந்தது. கேபிஓன்னா இந்த நாலேஜ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங். ஃபாரின்ல இருக்க பசங்களுக்கு நம்ம இங்கேருந்தே டியூஷன் எடுக்கலாம். ஸோ நான் பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்ததுனால ஹோம் டியூஷன்லாம் எடுத்துட்டு இருந்தேன், மேக்ஸ் டியூஷன்லாம். அப்போ ஒரு கம்பெனியில் இந்த மாதிரி ஒரு கால் ஃபார் பண்ணாங்க, கேபிஓவில் வேலை இருக்குன்னு. அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நான் செலக்ட் ஆகிட்டேன். எட்டாயிரம் ரூபாய் சேலரி அப்படின்னா அப்போ எனக்கு வந்து சேலரி மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் தான். ஸோ எட்டாயிரம் ரூபாய் சேலரின்னொடனே சரி லைஃப்ல நம்ம செட்டில் ஆகிட்டோம், அவ்வளோ எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மாதம் கழிச்சு இத்தனை அந்த ஜூன் ஒன்னா அந்த ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஜாயின் பண்ணுங்க அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டான். அப்போ எங்கள் வீட்டில் ஃபோன் கூட கிடையாது. நான் ரெஸ்யூம்லாம் என்ன பண்ணுவோம்னா பக்கத்து வீட்டு நம்பர் ஒரு பிபி நம்பர்னு போட்டு ஒரு நம்பர் கொடுப்போம். அதனால தெருவில் யார்ட்டையாவது இருக்கும், அவங்க வீட்டுக்கு ஃபோன் வந்துச்சுன்னா பத்து நிமிஷம் கழிச்சு கூப்பிடுங்கன்னு ஏதாவது சொல்லுவாங்க. நாங்கள் போயிட்டு அங்கே வெயிட் பண்ணால் திருப்பி கால் வந்தால் பேசுவோம். அப்போது நான் இன்டர்வியூல அட்டன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வாங்கிட்டேன். போய் ஜாயின் பண்ணோம். ஒரு ஃபோன் வந்துக்குது, இது மாதிரி இந்த கம்பெனிலேருந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரர்னு சொன்னார். போய் ஃபோன் அட்டன் பண்ணோன்னே அந்த சைட்லேருந்து சாரிங்க, இது மாதிரி அமெரிக்காவில் ஒரு புயல், கேத்ரீனா புயல், ஏதோ ஒரு புயல் புயல் வந்து கிளைண்ட் எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டான் புயல்ல, கிளைண்ட் எல்லாம் போயிட்டாங்க, அதனால இந்த ப்ராஜெக்டை ட்ராப் பண்ணிட்டோம். மறுபடியும் கிளைண்ட் எல்லாம் அவனே புயல்ல போயிட்டான், அதுக்கப்புறம் அவனுக்கு எங்க டியூஷன் எடுக்கிறது, அதனால மறுபடியும் கிளைண்ட் எல்லாம் சேர்ந்த பிறகு நாங்கள் சொல்றோம் இப்போதைக்கு இந்த ஆஃபர் இல்லை, அதனால விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பேக் டு பேக் இப்படி நடக்கும்போது எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு யோசிச்சு பாருங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தனை சாயந்தரமா போய் அவங்க வீட்டுல பாக்குறேன், ஒரு சண்டே. அவன்கிட்ட போய் இதை சொல்றேன், இது தொட்டாலும் நடக்க மாட்டேங்குது, வேலை கிடைச்சா கூட அவன் கிளைண்ட்டே புயல் அடிச்சுன்னு போயிடுறான், சன் டிவிக்கு அப்ளை பண்ணா கலைஞர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, போஸ்ட் போட்டா போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ரைக் ஆயிடுது. அப்ப என் ஃப்ரெண்டு சொன்னா, டேய் அதெல்லாம் கிடையாது, நேரம் காலம் தான், அதெல்லாம் நம்பக்கூடாது, அதனால நீ முயற்சி பண்ணு, அது இதுலலாம் இதுக்காகலாம் நீ வந்து ஒரு நாலு விஷயத்தை, இதெல்லாம் கோயின்சிடென்ஸ், நாலு விஷயத்த பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வராத அப்படின்னு சொன்னா பேசிட்டே வந்துட்டு சரி வா டீ சாப்பிட போகலாம் சொன்னா, சரி நானும் அவனும் இருந்து வெளில வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனா ஒரு டீ கடை இருக்கு, ஒரு அதுக்கு ஒரு கால் கிலோமீட்டர் நடந்து போனோம். அப்படி நடந்து போய் அந்த டீ கடைக்கு போனோம். டீ கடைக்கு போயிட்டு டீ கொடுங்க அப்படின்னு கேட்டோம். டீ இல்லைன்னு சொல்லிட்டான். டீ கடையில டீ இல்லைன்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா எங்கேயாவது? டீ இல்லை, என்னங்க டீ இல்லையா அப்படின்னு கேட்டா, ஆமா தம்பி இன்னைக்கு வந்து பாய்லர் கழுவலான்னு நான் திறந்தேன் கடையை, இன்னைக்கு கடையே கிடையாது, சும்மா பாய்லர் கழுவுறதுக்காக திறந்தேன், டீ இல்லை போன்னு சொல்லிட்டான். என் ஃப்ரெண்டு உடனே என்னை பார்த்துல, டீ கடையில டீ இல்லைன்னு இது வரைக்கும் சொன்னதே இல்லை, வாழ்க்கையிலே நான் கேள்விப்பட்டது கிடையாது, உனக்கு உண்மையிலேயே ஏதோ பிரச்சனை இருக்கு, நீ கொஞ்சம் பார்த்து கவனமா இருன்னு சொல்லிட்டான். இதை கேட்ட உடனே எனக்கு இன்னும் இதுவாயிடுச்சு, ஏற்கனவே இப்படி நடக்குது, ஒரு டீ கடையில போய் டீ இல்லைன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அப்புறம் அப்படியே டவுன் ஆகி உட்காந்தும் போது நான் கொஞ்சம் நிறைய புத்தகங்கள்லாம் படிப்பேன். அப்படி படிக்கும்போது மறுபடியும் அந்த திருக்குறள் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன் ஏதோ ஒரு நாள். அப்போ அதுல ஒரு குறள் இப்ப எனக்கு இப்போ கூட நல்லா ஞாபகம் இருக்கு, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, தெய்வமே தெய்வத்தால கூட இது செய்ய முடியாது அப்படின்ற வேலையை கூட நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா உங்க முயற்சி வந்து அந்த வேலையை செஞ்சு கொடுத்துரும் அப்படின்னு ஒரு குறள். ஸோ அதை படிச்ச உடனே எனக்கு என்னன்னா, சரி திருவள்ளுவர் பொய் சொல்லியிருக்க மாட்டாரு, திருவள்ளுவர் சொல்றாருன்னா அதுல ஒரு பாயிண்ட் இருக்கும். சரி, இது வந்து நாலு வருஷம் டைம் சரி இல்லைன்னா அதுக்காக நாலு வருஷம் சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியும். நம்ம செய்யற வேலையை செய்வோம், கிடைக்கிற ரிசல்ட் கிடைக்கட்டும் அப்படின்னு நான் பாட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல சன் டிவியில் ஜாயின் பண்ணி இப்போ குறுகிய காலத்துலேயே அதில் வந்து ஷிஃப்ட் இன்சார்ஜ் வரைக்கும் மேலே போய் ரெண்டாயிரத்தி ஒன்பது கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் நான் சன் நியூஸில் ஒர்க் பண்ணேன். எந்த சேனலில் வேலை செய்யறதுக்கு நான் ரெண்டு முறை அப்ளை பண்ணி எனக்கு வந்து கூப்பிட்டு கூட பேசலையோ அந்த இடத்துல அதுக்கப்புறம் நான் ஒரு நாலு வருஷம் போய் வேலை செஞ்சேன். அதனால இப்போ நம்ம சொல்லும் போது காமெடியா இருக்கு, சிரிப்பு வருது. அந்த சுச்சுவேஷனை நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களை அந்த அந்த இடத்துல கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க எது தொட்டாலுமே நடக்க மாட்டேங்குதுன்னு வச்சுங்களேன், அப்ப எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும். பட் அதை அதுக்காக சோர்ந்து போய் அப்படி உட்காந்துடக்கூடாது. இப்போ அது வந்து ஒரு பாஸ்ட் எபிசோட், இனி நம்ம அதை நினைச்சு சிரிக்கிறோம், நம்ம அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம், வேற ஒரு இடத்துல வந்து அந்த அதை தாண்டி ஜெயிச்சிட்டோம். அதனால இப்போ அந்த சுச்சுவேஷன்ல சில பேர் இருக்கலாம், இதை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள். அது வந்து ஆறு மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ இந்த ஃபேஸை நீங்க தாண்டி வெளியில வந்துருவீங்க. அதனால இப்போ நமக்கு என்ன நடக்குதோ அதுதான் நிரந்தரம், இப்படியே தான் இருக்கும் அப்படின்ற எண்ணம் வந்து இருக்கக்கூடாது. ஸோ அதனால நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எப்பவுமே நாளை வந்து நம்பிக்கையா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போனாலே அந்த எனர்ஜிலேயே நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நகர்ந்து போயிடலாம். இக்கிகாய் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அது என்னன்னா, இக்கிகாய் அப்படின்னா நீலாம் ஏன்டா பிறந்த அப்படின்னு கேட்டா நம்ம ஒரு பதில் சொல்லுவோம்ல, அந்த பதிலுக்கான ஜாப்பனீஸ் வேர்டு தான் வந்து இக்கிகாய். இக்கிகாய்னா பர்பஸ் ஆஃப் லைஃப், நீங்க எதுக்காக வாழ்றீங்க, அந்த பர்பஸ் தான் இக்கிகாய் அப்படின்ற வேர்ட்ல அவங்க ஜாப்பனீஸ் டேர்ம்ல சொல்றாங்க. அந்த புக்கு ஆக்சுவலாக ரொம்ப நல்ல புக்கு. யாரோ ஒருத்தர் உட்காந்து டெஸ்க் ஒர்க் பண்ண புக் இல்லை அது. அந்த புக் எப்படின்னா, ரெண்டு பத்திரிகையாளர்கள் ஜப்பான்ல ஒகினாவான்னு ஒரு தீவு இருக்கு. ஒகினாவா தீவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நூறு வயசுக்கு மேல இருக்கிற நிறைய பேர் வாழ்ற தீவு வந்து ஒகினாவா தீவு. இப்ப நூறு வயசுக்கு மேல எங்க ஏரியால ஒருத்தர் இருப்பாரு, உங்க ஏரியால ஒருத்தர் இருப்பாரு. இப்ப எங்க தாத்தா இருக்காரு நூத்தி ரெண்டு வயசுக்கு. ஸோ அது மாதிரி எங்கேயோ ஒருத்தர் ஒருத்தங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனா ஒரே ஏரியால நிறைய பேர் நூறு வயசுக்கு மேல வாழ்ற இடம் அப்படின்னா அந்த ஒகினாவா தீவுல இருக்கிறாங்க. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ரெண்டு பேர் அந்த ஒகினாவா தீவுக்கு போய் தங்கி அங்க இருக்கிற அந்த நூறு வயசுக்கு மேல இருக்கவங்க கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நீங்க என்ன சாப்பிட்றீங்க, காலையில இருந்து என்ன பண்ணுவீங்க, நீங்க எக்ஸசைஸ் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா, நீங்க ஸ்மோக் பண்ணுவீங்களா, தண்ணி அடிப்பீங்களா, நான்வெஜ் சாப்பிட்றீங்களா, நைட்டு லேட் நைட்டு முழிச்சிட்டு இருக்கீங்களா, உங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன. ஸோ இவங்களோட பர்பஸ் என்னன்னா, இந்த மாதிரி கேட்கும்போது நிறைய பேர் ஒரு பதில் சொல்லுவாங்கல்ல, நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நான் வந்து காலையில எழுந்து உடனே எக்ஸசைஸ் பண்ணுவேன், இப்படிலாம் இருந்ததுன்னா ஸோ இப்படியெல்லாம் நம்ம இருந்தால் நூறு வயசுக்கு மேலே வாழலாம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதுனால இவங்க இவங்களை இன்டர்வியூ பண்றாங்க. அந்த இன்டர்வியூல கிடைச்ச ரிசல்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ரிசல்ட் என்னன்னா, எல்லாருமே இருக்காங்க அதுல. நான்வெஜ் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, ஈவன் ஸ்மோக் பண்றவங்க இருக்காங்க, பெரிய எக்ஸசைஸ் பண்ணாம கொஞ்சம் இதுவா இருக்கிறவங்க எல்லாருமே அந்த நூறு வயசுக்கு மேல இருக்காங்க. ஆனா எல்லார்ட்டையும் காமனா இருக்கிற விஷயம் அப்படின்னு தேடி பார்த்தோம்னா எல்லாருக்குமே நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மனசு விட்டு பேசுறாங்க. அப்படி நடந்து போவாங்களாம். ரோட்ல எதிர்க்க ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டா ரெண்டு பேரும் நின்று பத்து நிமிஷம் ஜாலியா பேசுவாங்களாம். நம்ம ஊர்ல எல்லாம் திண்ணை இருக்கும் பாத்தீங்களா, திண்ணையில உட்காந்து சாயந்தரத்துல பேசுவாங்கல்ல. இப்ப இப்ப திண்ணை இல்லை. ஸோ திண்ணையில உட்காந்து ஜாலியா ஒரு பத்து நிமிஷம் ஊர் கதை உலக கதைலாம் பேசுவாங்கல்ல. அப்படி கதை பேசுறது அவங்களுடைய ஆயுட்காலத்தை நீட்டிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, எல்லாருக்குமே ஏதோ ஒரு ஹாபி இருக்கு. ஒரு சின்னதாவோ பெருசாவோ, சும்மா தோட்டத்துல செடி வைக்கிறது, எம்ப்ராய்டரி பண்றது, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு. ஸோ இதெல்லாம் தான் அவங்கள வந்து நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா வாழ வைக்குது. நீங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தா ஸ்ட்ரெஸ் வந்து உங்களை உங்களுக்கு இமீடியட்டா நோயை கொண்டு வரும். நோய் அதிகமாக அதிகமாக உங்களுடைய ஆயுள் வந்து குறைஞ்சிரும்.
இப்ப நீங்க சொன்னீங்க அந்த நூறு வயசு வரைக்கும் வாழ்ற அந்த கிராமத்துல வந்து எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து டைமை வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க, இன்ட்ராக்ட். ஆனா இந்த காலத்துல இருக்க ஜென்ரேஷன்ல இருக்க பசங்க யாருமே வந்து இன்ட்ராக்டே பண்ண மாட்டாங்கல்ல சார்?
சில விஷயங்களை நீங்க வந்து கற்றுக் கொடுத்து தான் ஆகணும். அப்போ நீங்க இன்ட்ராக்ட் பண்ண வைக்கணும், அதுக்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தணும். இப்போ எங்கேயாவது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்னா பசங்களை கூட கூப்பிட்டு போகணும். பசங்க வரமாட்டேன், நான் வீட்லயே இருக்கிறேன், நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட சில சில முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு போகணும், சொந்தக்காரங்க வீட்டுகளுக்கு கூப்பிட்டு போகணும், நம்ம வீட்டுக்கு நாலு பேர் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி வைக்கணும். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் கூப்பிடுறது இல்லைல்ல. இந்த படத்துல காமிப்பாங்கல்ல, சொந்தக்காரனே வரக்கூடாதுதான்டா ஊருக்கு வெளியில வீடு கட்டி வச்சுக்கிறேன், முள்ளு வெட்டி போட்டதை எப்படா தாண்டி வந்தேன்னு கேட்பான்ல. அந்த மாதிரி இல்லாம நம்மளும் சொந்தக்காரங்களை கொஞ்சம் வீட்டுக்குள்ள விடணும், நம்மளும் சொந்தக்காரங்க வீடுகளுக்கு போகணும். அப்படி போனாதான் பசங்களுக்கு வந்து அது பழகும். ஸ்கூல் படிக்கிற காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு புது மனிதர்கள் கூட பேசுறதே கஷ்டமா இருக்கு. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்களா, அவங்க கூட பேசுறாங்க. புதுசா ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னா அவர் கூட என்ன பேசுறதுன்னே தெரியல. அமைதியா ஒரு அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போனை பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க.
அது என்னன்னு கேட்டா நம்ம நாங்க இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்கல்ல சார்.
சரி, நீங்க இன்ட்ரோவர்ட்டா இருங்க.
ம்.
நீங்க இன்ட்ரோவர்ட்டா இருந்தா உங்களால கோடி கோடியா பணம் சம்பாதிக்க முடியாது, உங்களால பெரிய பொசிஷனுக்கு போக முடியாது, உங்களுக்கு வந்து பெரிய ஃபேம் கிடைக்காது அப்படின்னா அப் இதெல்லாம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இன்ட்ரோவர்ட்டா இருக்கேன்னு எவ்வளவு பேர் சொல்லுவாங்க.
ம். சொல்ல மாட்டாங்க.
அதுக்கெல்லாம் நீங்க ஆசைப்படுறீங்கல்ல, அதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதெல்லாம் வேணும்னு நினைச்சு நீங்க இதெல்லாம் எனக்கு வேணும் ஆனா நான் இன்ட்ரோவர்ட்டா இருப்பேன்னா எப்படி அது?
ஆமா. ம். <laughs> Correct sir.
அப்ப இன்ட்ரோவர்ட்டா இருக்க முடியாது.
ஆ.
இன்ட்ரோவர்ட்டா இருந்தீங்கன்னா நீங்க ஆமை ஓட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருந்து சேஃபா இருக்கலாம், உள்ளே இருந்து கொட்டி தான்.
ம்.
டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்து சமுதாயத்தை இயல்பாகவே அந்த மாதிரி மாற்றுதோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் எல்லா பீரியட்லையும் வருங்க. இப்போ நம்ம வந்து டூ வீலர்ல போகிறோம், கார்ல போகிறோம் வச்சுக்கோங்களேன். இதுவே ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் தான். அன்னைக்கு மாட்டு வண்டியில போயிட்டு இருந்தாங்க. கார்ல போனா வேகமா போறான், பைக்ல போறவங்களெல்லாம் ஆச்சரியமா பார்த்த காலம் இருக்கு. அப்போ டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ன்றது வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு, இப்போ இருக்கிறத விட இன்னும் வேகமா பல மடங்கு டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்துடும். அதனால டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் மேல பழி போட்டு பிரயோஜனம் இல்லை. இதுக்கு நடுவுல தான் நம்ம வாழணும். இந்த பேசிக்கான விஷயம் ஏதாவது மாறி இருக்கா பாருங்களேன். அந்த காலத்துல இருந்து, திருவள்ளுவர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சமுதாயமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் தனித்தனி கேப்சூலுக்குள்ளேயா இருக்கிறோம். எல்லாரும் ஒரு சமுதாயத்துக்குள்ள இருக்கிறோம், கலந்து பேசுறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவைப்படுறோம். இப்போ உங்களோட தேவை அவருக்கு எதுக்கோ இருக்கு, அவரோட தேவை உங்களுக்கு இருக்கு, உங்க தேவை எனக்கு இருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த கம்யூனிட்டிக்கான ஸ்கில்ஸ் எல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். அதை நான் வளர்த்துக்க மாட்டேன்றதை வந்து டெக்னாலஜி மேல கொண்டு போய் அந்த பழிய போடுறது அதை ஏற்றுக்க முடியாது.
என்னுடைய ஜென்ரேஷன்ல இருக்கவங்களுக்கே வந்து நான் புக்ஸை பத்தி பேசும்போதே அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு வந்து வந்துடுது. ஸோ இவங்க புக்ஸ் படிச்சா எந்த மாதிரி வரலாம் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க சார்.
புக்ஸ் படிக்கிறது அப்படின்றது இப்போ நிறைய பேர் படிக்கிறது கஷ்டமா இருக்கு. நான் புக்ஸ் படிக்கணும்னு கூட சொல்லல, நாலேஜபிள் கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணுங்கன்னு சொல்றேன். அது எந்த ஃபார்மேட்ல இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க ஏதோ ஒரு ரீல்ஸ் பார்க்கறதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச, நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிற ஸ்கில் செட் தொடர்பான பாட்காஸ்ட்டை பாருங்க, வீடியோ பாருங்க, அப்படி கூட கன்சியூம் பண்ணுங்க. இப்போ என் என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேருக்கு வந்து படிக்கிறது கஷ்டமா இருக்கு. இன்னும் சில பேருக்கு தமிழ்ல படிக்கிறது கஷ்டமா இருக்கு. நம்ம தமிழர்கள்லயே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்றாரு, நான் இங்கிலீஷ்ல தான் படிப்பேன், ஏன்னா தமிழ் படிக்கிறது கஷ்டமா இருக்கு. அவர் தமிழ் தமிழ்நாட்டுக்காரர் தான், தமிழ் தான் தாய்மொழி, ஆனா அவருக்கு படிக்கிறது கஷ்டமா இருக்கு. அவர் அடுத்தடுத்து அவங்க பசங்களுக்கும் தமிழ் படிக்கிறது கஷ்டமா இருக்கு. புத்தகம்ன்றது யாரோ ஒருத்தர் ஒரு துறையை பத்தி ஆராய்ச்சி பண்ணி, இல்லை அதுக்காக டைம் செலவு பண்ணி தகவல்களை சேகரித்து கியூரேட் பண்ணி அதுக்கப்புறம் எழுதுறாரு. கரெக்டா? அது வந்து ஒரு ரிஃபைன்டு வெர்ஷன், அதுல ஒரு சிந்தனை இருக்கு. பட் ரீல்ஸோ சும்மா கிரியேட் பண்ற வீடியோலையோ இந்த டெப்த்தோ இந்த நாலேஜோ இருக்காது. அதனால உங்களுடைய பொன்னான நேரத்தை ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்ல செலவு பண்றீங்க? அதுல கொஞ்சம் செலவு, இதுக்கு செலவு பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா இதுலயே எல்லா நேரத்தையும் செலவு பண்ணாம அதுல கொஞ்சம் செலவு பண்ணீங்கன்னா அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால புக்கு படிங்க அப்படின்னா சில பேர் வந்து புக்கு படிங்கனாலே நம்மளை கொலவெறியோட பாக்குறாங்க, யார்றா அவன் பூமர் அப்படின்னு. ஸோ அதனால புக்கு படிக்கணும்னு கூட சொல்ல, நல்ல விஷயங்களை ஏதோ ஒரு வகையில கன்சியூம் பண்ணுங்க.
சார், தொடர்ந்து தோல்விகள் வந்து நம்ம வாழ்க்கையில வந்துட்டு இருக்கு அப்படின்னா அதை வாய்ப்புகள் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ஏன்னா இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் உருவாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அதை நம்ம ப்ளேம் பண்ண முடியாது இல்லையா?
ப்ளேம் பண்ண முடியாதுங்க. இன்னொன்று, இப்போ இவங்க சொன்னாங்கல்ல, லே ஆஃப் வந்து நிறைய பேர் வேலையை விட்டு அனுப்பிடுறாங்க அப்படின்னா, இப்போ இப்போ மீடியாவில் நிறைய லே ஆஃப் நடந்துக்கிட்டே இருக்கு. கம்பெனியில் இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க, அதில் ஐம்பது பேரை வேலையை விட்டு அனுப்புறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த ஐம்பது பேரை வேலையை விட்டு அனுப்புவாங்க? கம்பெனிக்கு இவங்க இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து கம்பெனி ஓடும் அப்படின்ற ஆட்களை தான் அனுப்புவாங்க. இல்லைன்னா அதிக சம்பளம் வாங்குறாங்க அப்படின்ற ஆட்களை அனுப்புவாங்க. அதுலேயும் அதிக சம்பளம் வாங்கினாலும் இவர் கண்டிப்பா தேவை, இவர் இல்லைன்னா நமக்கு வந்து ஆஃபீஸை ஓட்டுறதே சிக்கலாயிடும்ன்ற ஆளை எந்த கம்பெனியும் அனுப்பாது. கரெக்டா? அதனால நீங்க இந்த லே ஆஃப்ல இருந்து தான் தவிர்க்கணும்னா நீங்க அந்த தவிர்க்க முடியாத சக்தியா மாறுறதுக்கு உங்களுடைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும். ரெண்டு விஷயம் இருக்கு, ஸ்கில்ஸ்னு ஒன்று இருக்கு, ஆட்ரிபியூட்ஸ்னு ஒன்று இருக்கு. நமக்கு இந்த ரெண்டுத்துக்கும் போட்டு நம்ம குழப்பிக்கிறோம். ஸ்கில் வந்து நீங்க நல்லா எழுதுறீங்க, நல்லா படம் வரைகிறீங்க, அவர் வந்து நல்ல கேமரா எடுக்கிறாருன்னா இது வந்து ஸ்கில். உங்க ஸ்கில்லை மேட்ச் பண்றாலோ இல்லை உங்க ஸ்கில்லை விட அதிகமான ஸ்கில் செட் இருக்கிற ஒரு ஒரு எம்ப்ளாயியோ வந்தா அவரை நம்ம வேலையை விட்டு அனுப்பிடுவோம். ஆனா ஆட்ரிபியூட்ஸ் அப்படின்றது உங்களுடைய குணாதிசயங்கள் சார்ந்தது. நீங்க எவ்வளவு கிரைசிஸ்லயும் பொறுமையா இருக்கீங்க, எந்த மாதிரி ப்ரெஷர்லையும் பதட்டப்படாம வேலை செய்றீங்க, ஒரு விஷயத்தை கொடுத்தா பொறுப்பு எடுத்துக்கிறீங்க, நீங்க அதை கரெக்டா முடிச்சு எதிர்பார்க்கறதை விட அதிகமான ரிசல்ட் கொடுப்பீங்க அப்படின்னா இதெல்லாம் ஆட்ரிபியூட்ஸ். நம்ம வந்து இதுலதான் அதிக கவனம் செலுத்தணும். சில பேருக்கு என்ன ஆகுதுன்னா ஸ்கில்ஸ் அதிகமாகும் போது ஆட்டிடியூட் அதிகமாயிடுது. என்னை விட சிறப்பாக எழுதுறதுக்கு ஆள் கிடையாது, என்னை விட பெட்டரா எடிட் பண்றதுக்கு ஆள் கிடையாது, என்னை விட இப்போ நம்ம இண்டஸ்ட்ரி நான் சொல்றேன், அப்படி அப்படி ஒரு ஆட்டிடியூட் வந்துருச்சுன்னா உங்களை விட பெட்டரான ஆள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் வந்து லே ஆஃப் லிஸ்ட்ல உங்களை சேர்த்துருவாங்க. நீங்க கேட்ட மாதிரி நிறைய தோல்வி வருது அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படி பார்க்குற விதத்தை வந்து கொஞ்சம் மாத்திக்கணும். புத்தர்கிட்ட போய் இதே மாதிரி ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய தோல்வி வருது, இது எப்படி சமாளிக்கிறது, எனக்கு வந்து மனசு வந்து உடஞ்சி போகுது இந்த மாதிரி சமயத்துல, எப்படி இதை ஹேண்டில் பண்றதுன்னே தெரியல அப்படின்னு. புத்தர் அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, பாருங்க, ஒரு குடிசை வீடு இருக்கு, அந்த குடிசை வீட்டு மேல ஒரு தீப்பந்தத்தை எடுத்து தூக்கி போட்டீங்கன்னா என்ன ஆகும்? குடிசை வீடு வந்து எரிஞ்சு போயிடும். அதே தீப்பந்தத்தை எடுத்து ஓடுற ஆத்துல போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன ஆகும்?
அழிஞ்சிரும்.
தீப்பந்தம் அணைஞ்சிரும், ஆறு பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நீங்க வந்து குடிசையா இருக்கீங்களா ஆறா இருக்கீங்களான்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். வரவும் போறவங்கலாம் அவன் பங்குக்கு ரெண்டு தீப்பந்தத்தை வீசிட்டு தான் போவான். நீங்க குடிசையா இருந்தீங்கன்னா நீங்க எரிஞ்சு போயிருவீங்க. நீங்க ஆறா இருந்தீங்கன்னா அதை சாப்பிட்டு ஓகே thank you அப்படின்னு நீங்க மட்டும் போயிட்டே இருக்கலாம். ஸோ புத்தர் காலத்துல இருந்து இதே தான் அட்வைஸ். அப்போ வந்து இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைக்கு இதான் சொல்யூஷன். நீங்க குடிசையா இருந்து விக்டிம் ரோல் பிளே பண்ண ஆசைப்பட்டீங்க உள்ளுக்குள்ள அப்படின்னா ஒன்னு ரெண்டு தீப்பந்தம் போட்டா கூட மொத்தமா எரிஞ்சு காலி ஆயிடும்.
சார், இப்போ நீங்கள் டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு வந்து நான் ஃப்ரெண்ட்ஸோடையோ அல்லது ஃபேமிலியோடையோ பேசினா அதுலேருந்து வெளியே வரலாம், அல்லது புக் படிக்கலாம்னு கூட சொன்னீங்க. இப்போ சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேமிலியோட பேசுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலுமே சிலர் வந்து இந்த சாட் ஜிபிடி ஏஐ மூலியமா வந்து பேசிட்டு இருக்காங்க. அங்கே வந்து எனக்கு இந்த மாதிரி இருக்கு, அந்த சஜஷன் அவங்க கிட்ட கேட்குறாங்க. அது ஒரு சஜஷன் சொல்றது, அந்த மாதிரி ஏஐ பேசி சஜஷன் வாங்குறது வந்து சரியா இருக்குமா சார்?
ஏஐ கிட்ட பேசி சஜஷன் வாங்குறதுன்றது ஏஐ வந்து ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ல இருந்து கத்துக்கிட்டு பேட்டர்னை ஸ்டடி பண்ணுது. ஒரு பேட்டர்னை ஸ்டடி பண்ணி இந்த பிரச்சனைக்கு இதுதான் சொல்யூஷன் அப்படின்னு அது சொல்லுது. நீங்க யார் சொல்ற அட்வைஸ் வேணாலும் கேளுங்க, ஆனா முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உள்ளுக்குள்ள ப்ராசஸ் பண்ணுங்க. ஐடியாஸ் எங்கேருந்து வேணாலும் வரலாம், சொல்யூஷன்ஸ் எங்கேருந்து வேணாலும் வரலாம். அதை நமக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்றது அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு. யார் சொல்றதையுமே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடாதுங்க. இன்னொன்னு, இப்ப நீங்க என்ன இன்னைக்கு ஒரு அட்வைஸ் கேட்குறீங்கன்னா நான் ஒரு அட்வைஸ் சொல்றேன். ஆறு மாசம் கழிச்சு ஒரு அட்வைஸ் கேட்டீங்கன்னா இதை விட பெட்டரா ஒரு அட்வைஸ் சொல்றேன். ஏன்னா அந்த ஆறு மாசத்துல நம்ம வளர்ந்துருக்கிறோம், எல்லாருமே இவால்வ் ஆகிறோம். நம்ம நேத்து இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை, இந்த நிமிஷம் இருக்காம அடுத்த நிமிஷம் இல்லை. ஸோ மனசளவுல நமக்கு நடக்கிற விஷயங்கள் மூலமா நம்ம பக்குவப்படுறோம், இல்லை சில வலி வேதனை அனுபவிக்கிறோம், சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம். அது மூலமா நமக்கு ஒரு பாடம் கிடைக்குது. அந்த பாடத்துல இருந்து ஒரு விஷயத்தை கத்துக்கிறோம். அதனால இதுக்கேற்ற மாதிரி நம்ம நாளைக்கு நான் கொடுக்குற அட்வைஸ் இன்னைக்கு கொடுக்குற அட்வைஸ் விட பெட்டரா இருக்கலாம். அதனால இது வந்து அப்டேட் ஆயிட்டே இருக்கும். எதுவுமே நிலையானது இல்லை, எல்லாமே மாறக்கூடியது அப்படின்னு அந்த மைண்ட் செட் இருக்கணும். ஸ்டாட்டிக் ஆகிடக்கூடாது. நம்ம ஸ்டாட்டிக்கா இல்லாம நம்ம இப்போ சக்தி சொன்ன மாதிரி அப்டேட் ஆகணும் அப்படின்றது எல்லாமே தான். உங்களை நீங்க ஃப்ரீயா வச்சுக்கிட்டீங்க, ஃப்ளூயிடா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து வளர முடியும்.
ஒருத்தரோட லைஃப்ல இந்த decision making and problem solving அப்படின்றது ரெஸ்யூமேல மட்டும்தான் இருக்கும். பட் அவங்க ரியல் லைஃப்ல வந்து அவங்க ஃபாலோ பண்றதே இல்லை. அது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் சார்?
சில இடங்கள்ல நீங்க தவிர்க்க முடியாம டெசிஷன் மேக்கிங் நீங்க எடுத்துதான் ஆகணும். சில இடங்கள்ல நீங்க அதை வந்து வேற ஒருத்தர் கையில கொடுத்துருவீங்க. ஆஹ் சில பேர் என்ன பண்ணுவாங்க, பொறுப்பை தட்டி கழிச்சுட்டே இருப்பாங்க. வேற யாராவது ஒருத்தர், நீங்க ஹோட்டலுக்கு போனா கூட என்ன சாப்பிட்றேன்னு கேட்டா நீங்க சொல்லுங்க, ஆஹ் தோசைனா சரி எனக்கு ஒரு தோசையை சொல்லுங்க. அதை கூட டெசிஷன் எடுக்கிறது இல்லை. டெசிஷன் எடுத்து தோத்து போறது தப்பு கிடையாது. நீங்க பத்து டெசிஷன் எடுத்தீங்கன்னா அதுல பத்துமே கூட தோத்து போட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்து ஒரு பத்து எடுத்தீங்கன்னா அதுல ரெண்டு ரெண்டு டெசிஷன் ஜெயிக்கும், எட்டு டெசிஷன் தோத்துரும். நீங்க செய்ய செய்ய தான் நமக்கு வந்து ஒரு ப்ராக்டிஸ் வரும். ஒரு ஹார்வர்ட்லயோ ஆக்ஸ்போர்ட்லயோ, அது எந்த யூனிவர்சிட்டின்னு தெரியல, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ஃபோட்டோகிராஃபி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள ரெண்டு குரூப்பாக பிரிச்சுட்டாங்க. ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேர். இந்த ஐம்பது பேர்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, மூணு மாசம் டைம், நீங்க பெஸ்ட் ஃபோட்டோ எடுங்க, நீங்க எடுக்கிற ஃபோட்டோவோட குவாலிட்டிக்கு மார்க், அந்த ஃபோட்டோ எந்த அளவுக்கு கிரியேட்டிவா இருக்கு, அதுல லைட் எப்படி இருக்கு, அந்த அதோடைய இன்டென்சிட்டி எப்படி இருக்கு, இது இதுக்கு தான் மார்க் போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது பேர் அனுப்பிச்சிட்டாங்க. இன்னொரு ஐம்பது பேரை கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, மூணு மாசம் டைம், நீங்க எவ்வளோ ஃபோட்டோ முடியுமோ எடுங்க, நீங்க எடுக்கிற நம்பர் ஆஃப் ஃபோட்டோஸுக்கு தான் மார்க், குவாலிட்டிக்கு மார்க் கிடையாது. அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீங்க பாட்டு எவ்வளோ ஃபோட்டோ முடியுமோ அவ்வளோ ஃபோட்டோ எடுத்துக்கலாம், நீ எடுக்கிற ஃபோட்டோவுக்கு தான் மார்க் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரெண்டு பேரும் கொண்டு வந்து கொடுத்துட்டான். ஸோ இவன் ஒரு ஐம்பது பேர் கொண்டு வா கொண்டு வரான், இவங்க ஒரு ஐம்பது பேர் கொண்டு வரான். இவன் என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதுல இருந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு மூணு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இப்போ இந்த ரிசல்ட்ல தெரிஞ்சது என்னன்னா, இந்த மூணு ஃபோட்டோ செலக்ட் ஆச்சுல்ல, அந்த மூணு ஃபோட்டோவுமே அதிக நம்பர் ஆஃப் ஃபோட்டோஸ் எடுங்கன்னு சொல்லி அமிச்சாங்கல்ல, இந்த செட்ல இருந்து தான் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா இவங்க போயிட்டு டேட்டா ஃபீல்டுக்கே போல. இவங்க என்ன பண்ணாங்க, போன உடனே நெட் ஓப்பன் பண்ணி பெஸ்ட் ஃபோட்டோ எப்படி எடுக்கிறது, எந்த லைட்ல எடுத்தா பெஸ்ட் ஃபோட்டோ வரும், எந்த டைம் கரெக்டானது, அதுக்கு என்ன லென்ஸ் யூஸ் பண்ணணும், இப்படி ரிசர்ச் டெஸ்க் ஒர்க்லேயே டைமை செலவு பண்ணிட்டு ஃபீல்டில் போய் கொஞ்சம் டைமை ஃபீல்டில் செலவு பண்ணியிருக்கான். நைன்டி பர்சன்ட் இங்கே, பத்து பர்சன்ட் இங்கே. இவன் எதையுமே படிக்கல. அவன் என்ன சொல்லிட்டாங்க, நிறைய ஃபோட்டோ, நான் நூறு ஃபோட்டோ எடுத்தா நூறு மார்க்கு, ஆயிரம் ஃபோட்டோ எடுத்தா ஆயிரம் மார்க்கு, எவ்வளோ ஃபோட்டோ எடுக்க முடியுமோ எடுப்போம் அப்படின்னு அவன் போனதுலேருந்தே ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டான். எடுக்க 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 என்னன்னா அவனுக்கே தெரியாம அவன் நம்ம நம்மளோட பிரெயின் வந்து அடாப்ட் ஆகிட்டே இருக்கும். நமக்கு கிடைக்கிற லேர்னிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பிரெயின் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்க வந்து முதல் மாசம் எடுத்த ஃபோட்டோ விட ரெண்டாவது மாசம் ஃபோட்டோ பெட்டரா இருக்கு, ரெண்டாவது மாசம் ஃபோட்டோட மூணாவது மாசம் ஃபோட்டோ பெட்டரா இருக்கு. அப்போ எடுத்து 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 ஏஐ ட்ரைனிங் மாதிரி அதெல்லாம் செட் பண்ணும்போது அதை அவுட்டை பார்க்கும்போதே அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளேயே அது தெரியுது. அவங்களுக்கே தெரியாம ஒரு பரிணாம வளர்ச்சி வந்து அவங்க மூளைக்குள்ள நடக்குது. ஸோ அதனால இவங்க எடுத்த ஃபோட்டோ தான் மூணுமே இந்த குரூப் எடுத்த ஃபோட்டோ தான் செலக்ட் ஆயிருக்கு. அதனால டெசிஷன் மேக்கிங் அப்படிதான். டெசிஷன் எடுக்க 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 அந்த டெசிஷனுடைய குவாலிட்டியும் அந்த டெசிஷனுடைய பலனும் வந்து பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். டெசிஷன் நீங்க எடுக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ இவ்வளவு நாள் நீங்க எடுக்கலன்னா பரவாயில்ல, இன்னையிலேருந்து டெசிஷன் எடுக்க ஆரம்பிச்சிடணும். இன்னைக்கு ஸ்கூல்ஸ்ல இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸை சொல்லி தர்றது அப்படின்றதையும் நம்ம கொண்டு வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு டிபேட்டன் புக் ஒன்று படித்தேன். அந்த புக்ல அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, அவங்களோட ஸ்கூல்ஸ்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம சொல்லி தருவாங்களா, அவன் வந்து ஒரு அமெரிக்கனை கேட்குறான், உங்க ஸ்கூல்ல என்ன சொல்லி தருவாங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே? அவன் சொல்றான், எங்க ஸ்கூல்ல நாங்கள் ஸ்கூல்ல போய் சேர்ந்த உடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆல்பபெட் சொல்லி தருவாங்க. நம்ம ஸ்கூல்ல தானே ஏபிசிடி இதெல்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லி தருவாங்க. அவங்க ஸ்கூல்ல என்ன தெரியுமா சொல்லி தராங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே? மூச்சு விடுறது எப்படின்னு சொல்லி தராங்க, how to breathe. ஏன்னா நீங்க பிறந்ததுல இருந்து சாவர வரைக்கும் செய்ய போற ஒரே வேலை அதுதான். நீங்க ஏபிசிடி கூட உங்களுக்கு தேவையில்லாம போயிடலாம். அப்ப எது முக்கியம் அதை அவன் சொல்லித்தரான். அது மாதிரி நமக்கு இதுவே முதல்ல தெரியாது, எப்படி மூச்சு விடுறதுன்னு தெரியாது, எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது, எப்படி ஜனங்க கூட பழகுறதுன்னு தெரியாது, ஒருத்தர் நம்மளை அவமானப்படுத்திட்டான்னா எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாது. ஸோ நம்ம நமக்கு ஒரு சந்தோஷம் தான், அந்த சந்தோஷத்தை எந்த அளவுக்கு யார் கூட எந்த அளவுக்கு பகிர்ந்துக்கலாம்னு தெரியாது. இதை தான் நம்ம சொல்லித்தரணும், இதைத்தான் கற்றுக்கணும்.
சார், இப்போ டெப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் நிறைய சொல்யூஷன் வந்து சொல்லியிருக்கீங்க. நான் பார்த்த மூவிஸ்லேயோ அல்லது பொதுவாக சிலருடைய எக்ஸ்பீரியன்ஸை கேட்கும்போதுமே எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணுங்க, பயணத்தை மேற்கொள்ளுங்க, அது வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும், அதுலேருந்து வெளியே வரும் அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பயணம் பயணப்பட்டிருக்கீங்களா? அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது உங்களுக்கு நல்லதாக ஃபீல் ஆச்சுன்னா சார்?
வாய்ப்பு இருக்கிற இடங்களுக்கு கண்டிப்பா டிராவல் பண்ணணும். புத்தகங்கள் படிக்கும் போது அந்த எழுத்தாளர் அவருடைய அனுபவத்தை நமக்கு ஷேர் பண்றாரு.
சரிங்களா? அது வந்து ஒரு ஒரு சின்ன லெவல் தான். ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போய் நம்ம அந்த மக்கள் கூட பழகும் போதோ இல்லை அந்த டிராவல்ல நமக்கு கிடைக்கிற அனுபவங்கள் வந்து நம்மளை பல வகையில ஷேப் பண்ணும். அதனால எவ்வளோ முடியுமோ, எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் டிராவல் பண்ண ஆரம்பிக்கணும். மூளைக்கான முக்கியமான ஒரு பயிற்சி, ஒரு எக்ஸசைஸ் வந்து டிராவல் பண்றது, புது இடங்களுக்கு டிராவல் பண்றது, புது விஷயங்களை கண்ணில் பார்க்கறது. நம்ம லைஃப் எப்படி மாறுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, நீங்க பழகுற அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, நீங்க ஒரு நாள்ல அதிகமான நேரத்தை யாரு கூட செலவு பண்ணுவீங்கன்னு ஒரு அஞ்சு பேர் லிஸ்ட் போட சொல்றாங்க. இந்த அஞ்சு பேர் கூட தான் என் லைஃப்ல பெரும்பாலான நேரம் நான் இருப்பேன் அப்படின்னு. அந்த அஞ்சு பேரோட ஆவரேஜ் தான் நீங்க. ஸோ நீங்க எவ்வளவு பெரிய ஆட்கள் எடுத்து பாருங்க, அவங்க பழகுறது அஞ்சு பேரும் பெரிய ஆட்களா இருப்பாங்க. பெரிய அறிவாளிகள், சயின்டிஸ்ட், அவங்க சுத்தி இருக்கிறவங்களும் அந்த அந்த அஞ்சு பேர், நான் சொல்ற அதிக டைம் செலவு பண்ற அந்த அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அவங்களும் கிட்டத்தட்ட இவங்க இவங்க ரேஞ்சில் இவங்களுக்கு சப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஆட்களா, இவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய ஆட்களா தான் இருப்பாங்க. அதனால நீங்க ரொம்ப கீழே ஒரு அஞ்சு பேர் சும்மா டைம் வேஸ்ட் பண்ணி வேலைக்கே போகாம சும்மா சுத்திட்டு இருக்க ஒரு அஞ்சு பேர் கூட சேர்ந்து அதிக நேரம் செலவு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் அவங்கள ஒருத்தரா தான் இருப்பீங்க.
சார், இப்போ வந்து எல்லாருமே வந்து ஜெயிச்சுதான் ஆகணும் அப்படின்ற வந்து ஒரு ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. லைக் சொசைட்டி வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு இதுக்குள்ள நீ இருந்தாதான் நீ சக்சஸ்ஃபுல் பர்சன், அப்படி இல்லைன்னா நீ வந்து ஃபெயிலியர்னு சொல்றாங்க. எல்லாருமே கண்டிப்பா ஜெயிக்கணுமா?
அது கட்டாயம் கிடையாது. நீங்க முதல்ல ஒரு கேட்ட கேள்வி நான் சொன்னல, வேலிடேஷனை எதிர்பார்க்காதீங்க.
ம்.
சொசைட்டி நிறைய ரூல்ஸ் வச்சிருக்கு. சொசைட்டி வந்து இந்த வயசுல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. சொசைட்டி கல்யாணம் பண்ணா அடுத்து குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லுது. ஆனா பெரிய சாதனையை பண்ண எல்லாரும் எல்லாரும் கல்யாணம் பண்ணிருக்காங்களா? எல்லாரும் குழந்தை பெற்றிருக்காங்களா? நீங்க ரூல்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். சொசைட்டியோட ரூல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வாழ ஆரம்பிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனித்துவமே இல்லாம போயிடும். உங்க மனசு என்ன சொல்லுதோ, உங்களுக்கு உள்ளுக்குள்ள என்ன தோணுதோ அதுதான். அதுபடி நீங்க வாழ்ந்தாலும் நீங்க சக்சஸ்ஃபுல் தான். அதுதான் சக்சஸ். நம்ம ஒரு ஸ்கேல் வச்சிருக்கோம்ல, இதுதான் சக்சஸ். நீங்க அதை வந்து மெட்டீரியலிஸ்டிக்கா அந்த ஸ்கேலை வச்சிட்டீங்கன்னா அதுக்கு வந்து முடிவே கிடையாது. இன்னைக்கு நூறு கோடி சம்பாதிச்சாதான் சக்சஸ் அப்படின்னு நீங்க நினைச்சு நூறு கோடியை தொடும்போது அந்த நூறு கோடி ஆயிரம் கோடி ஆயிடும். அப்ப ஆயிரம் கோடியை தொட்டாதான் சக்சஸ் அப்படின்னா நீங்க மறுபடியும் ஓட ஆரம்பிச்சிருவீங்க ஆயிரம் கோடி நோக்கி. ஆயிரம் கோடியை தொட்டாதான் சக்சஸ். இப்போ நீங்க பக்கத்துல போகும்போது அது ரெண்டாயிரம் கோடி ஆயிடும். நீங்க அதுக்கு ஓடுறதுக்குள்ள இடி வந்துடும் உங்க வீட்டுக்கு ரெய்டுக்கு. அதனால அது பின்னாடி போகக்கூடாது.
ம்.
அது பின்னாடி போகாம நீங்க நம் உங்களுக்கு எது திருப்தியா இருக்கு, உங்க நீங்க நைட்டு தூங்குனா நிம்மதியா தூக்கம் வருது, உங்களுக்கு மன உளைச்சல் கொடுக்காத விஷயங்கள் என்னென்ன, இதெல்லாம் செஞ்சா நம்ம மனசுக்கு திருப்தியா இருக்கு.
ம்.
புக்கு படிச்சா திருப்தியா இருக்கா புக்கு படிங்க. டிராவல் பண்ணா திருப்தியா இருக்கா டிராவல் பண்ணுங்க. நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணா சந்தோஷமா இருக்கா ஹெல்ப் பண்ணுங்க. அதை அடுத்தவன் பாராட்டினாலும் பரவாயில்ல, பாராட்டினாலும் பரவாயில்ல, நீங்க சும்மா சீன் போடுறதையா இதை பண்றீங்கன்னு சில பேர் சொல்லுவான், அவன் சொன்னாலும் பரவாயில்ல.
அவன் உங்களதுல ஒரு கமெண்ட்டை போட்டு அடுத்து ஸ்வைப் பண்ணி அடுத்த வீடியோல போய் இன்னொரு கமெண்ட் போட போயிடுவான். ஆனா அவன் ஒரு நாளைக்கு பத்து கமெண்ட் போட்டிருப்பான். நீங்க இந்த ஒரு கமெண்ட்டை பார்த்து மன உளைச்சல உட்காந்துட்டு இருப்பீங்க. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துக்கு நீங்க வரதே ஒரு திருவிழாவை பார்க்க வந்த மாதிரி. அப்போ நீங்க இங்க வந்திருக்கீங்க, இந்த திருவிழாவை சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு போகணும். இங்க வந்து நீங்க மறுபடியும் கவலைப்பட்டுட்டே இருக்கீங்க, ஐயோ இவன் நம்மளை பாராட்டலையே, அவன் நம்மளை பாராட்டலையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து எதையுமே செய்ய முடியாது. இது வந்து உங்களுடைய அடுத்தடுத்த வேலைகளை நெகட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுடைய உண்மையான பொட்டன்ஷியல் உங்ககிட்ட இருந்து வெளியில வராது. இன்னொன்னு, நம்ம செய்யற எதுவுமே முதல் முறையிலேயே நம்ம பெர்ஃபெக்டா செஞ்சிட முடியாது. இப்போ ஏஆர் ரஹ்மான் ஃபர்ஸ்ட் பாட்டுக்கே ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டாரா? அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல. அந்த டைமுக்குள்ள போய் அந்த அந்த அவமானம் எல்லாம் பட்டு அந்த அனுபவத்தை வாங்கி அதோடைய ஃபைனல்ல தானே அது கிடைக்குது.
ம்.
அதனால அப்படிதான் நம்ம போகணும். அதனால நீங்க வந்து வேலிடேஷன்றதை அதை பார்க்கவே பார்க்காதீங்க. அவன் பாராட்டினாலும் பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, நீங்க பண்றதை பண்ணிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே இருந்தாலே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப தூரத்துக்கு வந்திருப்போம். அதுதான் உண்மையான அச்சீவ்மெண்ட்டை நோக்கி நம்ம கொண்டு போவோம்.
So thank you so much sir. உங்களோட வேல்யூபிளான டைமை வந்து இவ்வளோ இவ்வளோ நல்ல நல்ல தாட்ஸ் வந்து சொல்லியிருக்கீங்க நிறைய பேருக்கு. அது எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் sir. Thank you sir.
Thank you, thank you, thank you.
Thank you sir.